இன்றைக்கி நம்ம varamilagai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஆனியன் 1 கப்பு, ரெட் சில்லி 3, கார்லிக் 1, டேமரின் தேவையான அளவு, சால்ட் தேவையான அளவு. ஒரு 1.5 வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 3 வரமிளகா, ஒரு கார்லிக்கு, கொஞ்சோண்டு புளி. ஸோ இந்த வெங்காயத்தை 1.5 வெங்காயம் எடுத்துருக்க வெங்காயத்தை நல்லா ரஃப் கட்டாக பண்ணிக்கலாம் நம்ம, ஏன்னா மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம். ஸோ எடுத்து வச்சுருக்க மீத வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட பூண்டையும் சேர்த்து ஆட் பண்ணிடுறேன். ஸோ எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் புளியையும் ஆட் பண்ணிடலாம். உரப்பு ஜாஸ்தியாக வேணும்னா 2 வரமிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் அரை திட்டமாக உப்பு போடுறேன். தாளித்த பிறகு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கன்சிஸ்டன்சி, அரைச்ச கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக அரை உளுந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. இது தாளிக்கிறதுக்கு. ஸோ கடுகு நல்லா வெடிக்கணும். உளுந்து வந்து நல்லா கோல்டன் கலராக வரணும். வந்த பிறகு chuttney ஆட் பண்ணிடலாம் அதில். ஸோ அதை கொஞ்சம் கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ரெடி ஆயிரும். இதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.